எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் லீமா ரோஸ். நான் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள். Glory of God Puducherry என்ற சேனலில் நான் பாரம்பரிய பழங்காலத்து ஜபங்களை, நோய் நொடியிலிருந்து மந்திரிக்கக்கூடிய ஜபங்களையும், பழங்கால ஜபத்தை அழிந்து விடாமல் பூலோகம் போற்றும் புனித அந்தோணியார் ஜபம் தேவ அன்னையின் வழியாகவும் அந்த பிரேயர்களை தங்களுக்கு நான் ஒவ்வொரு சேனலும் உங்களுக்கு அதை தெளிவாகவும் புரியும்படியாகவும் நான் இசை பாடலோடு தான் ஜெபிப்பேன். அதை முடியாதவர்கள் காதில் வாங்கவும், அதை உள் உணரவும், நோய் நீங்கவும், பிரச்சனைகள் தீரவும், அதனால் நிறைய பேர் விடுபட்டு குணமடைந்துள்ளனர் இந்த ஜபத்தினால். நான் இருபத்தைந்து வருடங்காலங்களாக நான் இங்கே இந்த பிரேயரை செய்து வருகிறேன். இப்பொழுது என்னுள் அந்த ஜபங்கள் அழிந்து விடாமல் மற்றவர்களுக்கு அது நன்மையை பயப்பிக்கும் என்ற ஒரே காரணத்தினால் Glory of God Puducherry என்ற சேனல் மூலியமாக இந்த ஜபத்தை தங்கள் கவனத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளவும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் இயேசுனுடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் ஆண்டவருடைய இறை வார்த்தை நம்முள் இறங்கி நம் உணர்வுகளை தொட்டு நம் இக்கட்டுகள், வேதனைகள், சோதனைகள், தீய சக்திகளுடைய சேஷ்டைகள் எல்லாம் விலகி ஆண்டவருடைய அருளையும் ஆசிரியும் பெற எல்லோருக்கும் உதவும் என்று நம்புகின்றேன். என்று முதல் நாள் ஒரு சிறு ஜபமாக தேவதாய்க்கு எங்கள் என்னை முழுவதும் அர்ப்பணமாக்கி உங்களையும் அர்ப்பண பூக்களாக ஒப்பு கொடுக்கிறேன். ஓ மரியே, என் இருதயத்தை உம்முடையதாக மாற்றி அருளும். அதை சுற்றி புண்ணியத்தால் அணி செய்யப்பட்ட தூய்மை மலர் வளையத்தை அமைத்தருளும். அன்பு அன்னையே, உமக்கு சொந்தமென அர்ப்பணிக்கப்பட்ட என் இருதயத்தை ஏற்றருளும். இறைவனுக்கு அளித்தருளும். நான் உமக்கு அளிக்கும் காணிக்கை துன்பமடைந்தோர் துயர் துடைத்தாய், திருத்துவத்தின் தாயானாய். நித்தம் உன்னை துதித்திட தூயவளே துணை புரிவாய். தூயவளே துணை புரிவாய். இயேசுவே எனக்கு உதவியாக வாரும். இயேசுவே எனக்கு உதவியாக வாரும். ஆமேன். புனித அந்தோணியார் பாதம் நான் சரண் புகுந்திடுவேன். கோடி அற்புதரை நும் எத்தாளக உம் எத்தகு வரலாறு இதுவே ஆசிர்தாரும் என்ப ஒளியே இருள்தனை அகற்ற உதவி புரிவீர். ஈடு நிகரற்ற இறைமகன் இயேசுவால் உலகின் ஒளியாம் இறைமகனால் ஊர் மக்கள் மீட்படைய செய்திடுவீர். எல்லா வரமும் நும் வழியால் இறங்க ஏனியால் உம் இதயம் இருக்க ஐயமில்லை எங்களுக்கு புனித அந்தோணியாரே. ஒன்றித்து உம் பெயர் ஓதிட்டால் ஓடிடுவான் ஒழிந்திடுவான் நரகளவை. ஔதடமாயமை வளர்க்க என் நூலை இப்பொழுது அஃதே அர்ப்பணிக்கின்றேன். இஃதே இறைவனின் புகழுக்கே. ஆமென். இப்பொழுது இந்த சேனலில் ஆண்டவருடைய மகிமையை எடுத்துரைக்க தொடங்கியுள்ளேன். அடுத்தது ஒவ்வொரு ஜபங்களும் உங்கள் மனதிற்கு ஆறுதலாகவும் நோய் நொடியிலிருந்து விடுதலை படவும் ஆண்டவருக்கு நம் ஆன்மா சுகம் பெறக்கூடிய இறை வார்த்தை பழங்கால ஜபங்கள், உடல் கட்டு ஜபம், தீய சக்திகளை ஓட்டும் ஜபம், தேவ அன்னையின் வழியாக நம்மளை, நம் உடல்களை, நம் உடல் உறுப்புகளை அர்ப்பணிக்கும் ஜபமாக உங்களுக்கு தெளிவுபடுத்தி அதை ஜெபிக்கவும் அதன் பலனை அடையவும் உங்களுக்கு பயன்படும் என்றதை நான் நம்புகிறேன், விசுவசிக்கிறேன். எல்லா மகிமையும் ஆண்டவர் இயேசுவுக்கே. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Glory of God Puducherry பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.